அனைவருக்கும் வணக்கம். TNPSC group 4 and group 2 எக்ஸாமுக்கு தமிழில் syllabus வைஸ் முக்கியமான டாபிக்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்படின்ற டாபிக் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். எளிதில் நமக்கு மிக அருகிலேயே கிடைப்பனவும் மருத்துவ பயன் உள்ளவதாகவும் உள்ள பொருளுக்கு என்ன பேர் அப்படின்னா மூலிகை அப்படின்னு பேர். ஓகேவா? எளிதில் கிடைக்கணும், மருத்துவ குணம் இருக்கணும். இது ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். பின் விளைவுகள் ஏற்படுத்தாமல் எல்லாவித நோய்களையும் குணப்படுத்தும் பொருட்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. அதுவும் மூலிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அடுத்தது மார்பு சளி, நீர்க்கோவை, தலைவலி ஆகிய நோய்கள் எதனால் நீங்கும் அப்படின்னா துளசி செடியோட இலைகளை கொதிக்க வச்சு ஆவி பிடிச்சா மார்பு சளி, நீர்க்கோவை, தலைவலி சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துளசி இலைகளை எலுமிச்சை பழ சாரத்தோடு அரைச்சி போட்டோம் அப்படின்னா படை நோய் சரியாகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. துளசி இலையை எலுமிச்சை பழ சாரோட அரைச்சி போட்டால் படை வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உடல் சூடு, நீர் எரிச்சல் அடங்க என்ன பண்ணணும் அப்படின்னா துளசி விதைகளை பொடி செய்து 1லேருந்து 2 கிராம் சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் சூடு, நீர் எரிச்சல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது கீழ்வாய் நெல்லி அப்படின்னு சொல்லப்படுற மூலிகைக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழா நெல்லியை தான் வந்து கீழ்வாய் நெல்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மஞ்சள் காமாலையை குணப்படுத்தும் எளிய மருந்து எது அப்படின்னா கீழா நெல்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழா நெல்லியை எவ்வாறு உட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. காய்களுடன் கூடிய முழு கீழா நெல்லி செடியை தூய நீரில் கழுவி அரைத்து விழுதாக்கி 50 கிராம் அளவுள்ள விழுதை 200 மில்லி லிட்டர் எருமை தயிருடன் கலந்து காலை 6 மணி அளவில் வெறும் வயிற்றில் 3 நாள் தவறாமல் உட்கொண்டால் மஞ்சள் காமாலை தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது சிறுநீர் தொடர்பான நோய்கள் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கீழாநெல்லி இலைகளை கல்கண்டோடு சேர்த்து அரைச்சி 3 கிராம் அளவு காலை மாலை இருவேளையும் 4 நாள் தொடர்ந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்தது தோட்டங்களிலும் வேலியோரங்களிலும் இயல்பாக வளரும் கொடி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தூதுவளை. சரியா? தோட்டங்களிலும் வேலியோரங்களிலும் இயல்பாக வளரும் கொடி தூதுவளை. கொடியில் உள்ள இலையிலும் கொக்கி போன்ற சிறு முள்களை கொண்ட கொடி அப்படின்னு கேட்டாலும் தூதுவளைன்னு சொல்கிறோம். தூதுவளையோட வேறு பெயர் இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. தூதுளை அப்படின்னும் சிங்கவல்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நல்லெண்ணெயில் சமைத்த தூதுவளை இலைகளை உணவோடு 26 நாள் உண்டு வந்தால் என்ன தீரும் அப்படின்னா சுவாச காசம் அகலும் அப்படின்னும் இருமல் இளைப்பு போக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தூதுவளையை வள்ளலார் என்ன பெயரால் போற்றுகிறார் அப்படின்னு கேட்டா நாணப்பச்சிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தூதுவளைக்கு இன்னொரு பேரு நாணப்பச்சிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது குரல் வளத்தை மேம்படுத்தி வாழ்நாளை நீட்டிக்கும் மூலிகை எது அப்படின்னு கேட்டாலும் தூதுவளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அடுத்து பூச்சி கடிப்பிற்கு குப்பை மேனி போன்ற மூலிகைகளை கொண்டு செய்யும் வைத்தியத்துக்கு என்ன பேர் அப்படின்னா பாட்டி வைத்தியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நச்சு கடிக்கல் நல்ல மருந்தாக இருக்கும் மூலிகை எது அப்படின்னா குப்பைமேனி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குப்பைமேனி இலைகளை காய வைத்து பொடியாக்கி பூசினால் படுக்கை புண் குணமாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது குழந்தைகளின் மலப்புழுக்களை வெளியேற்றி வயிற்றை தூய்மையாக்கி பசியை தூண்டும் மூலிகை எது அப்படின்னு கேட்டாலும் குப்பைமேனி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது குப்பைமேனி இலைகளுடன் மஞ்சள் உப்பு சேர்த்து அரைச்சி பூசினா சொறி சிரங்கு பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பூச்சி கடிப்பிற்கு குப்பைமேனி போன்ற மூலிகைகளை கொண்டு செய்யும் வைத்தியத்துக்கு பாட்டி வைத்தியம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? குப்பைமேனி இலைகளோட மஞ்சள் உப்பு சேர்த்து அரைச்சி பூசினா சொறி சிரங்கு சரியாடும் அப்படின்னு சொன்னாங்க. குப்பைமேனியோட சிறப்பை விளக்கும் பழமொழிக்கு பேரு மேனி துலங்க குப்பை மேனி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வறண்ட நில தாவரம் எது அப்படின்னு பார்த்தா கற்றாழை. வறண்ட நில தாவரம் பார்த்தீங்கன்னா கற்றாழை. மருந்தாக பயன்படும் கற்றாழை எது அப்படின்னா சோற்று கற்றாழை. சரியா? சோற்று கற்றாழையின் கசப்பு தன்மை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா அதோட தோலை நீக்கிட்டு சோற்று பகுதியை குறைஞ்சது 10 முறையாச்சும் கழுவணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது 100 கிராம் அளவு கற்றாழையின் சோற்று பகுதியை எடுத்து 100 மில்லி நல்லெண்ணெயில் இட்டு காய்ச்சி தலைக்கு தேய்த்து வந்தா முடி நல்லா வளரும் அப்படின்னும் இரவுல நல்லா உறக்கம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது எந்த மூலிகையை மஞ்சள் சேர்த்து காயம் பட்ட இடத்தில் பூசினால் காயம் குணமாகும் அப்படின்னா சோற்று கற்றாழை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோற்று கற்றாழையோட பசுவோட பால் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா மூளைச்சூடு குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கற்றாழைக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா குமரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எக்ஸாம்பிள் முன்னாடி கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர்ல, பார்த்துக்கோங்க. குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்களை குமரி அப்படின்னு பெயர் கொண்ட கற்றாழை நீக்குவதனால குமரி கண்ட நோய்க்கு குமரி குடு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கான். அடுத்தது முருங்கையை மூலிகை அப்படின்னு யாருமே எண்ணுவதில்லை. ஏன் அப்படின்னா எளிதாக கிடைக்குது, வீட்டில் வளருது அப்படின்ற காரணத்தினால அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முறிந்த எலும்பு விரைவில் கூடுவதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முருங்கை பட்டையை அரைச்சி தடவணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது கண் பார்வையை ஒழுங்குபடுத்தும் கீரை எது அப்படின்னு கேட்டால் முருங்கைக்கீரை. உடலை வலுவாக்கும் கீரைன்னு கேட்டாலும் முருங்கைக்கீரைன்னு சொல்லியிருக்காங்க. இரும்பு சத்து அதிகமாக உள்ள கீரை. கூந்தலை வளர செய்வதில் பெரும் பங்கு வகிக்கும் மூலிகை முருங்கைக்கீரைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கருவேப்பிலை அப்படின்றதும் ஒரு மூலிகைன்னு சொல்கிறாங்க.
3 நாளில் விஷக்கடி குணமாக என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு மண் சட்டியில் 300 மில்லி அளவு பசுவோட பாலை ஊற்றி வேடு கட்டி அதன் மீது கருவேப்பிலையின் காம்பு நீக்கிய கொழுந்து இலைகளை போட்டு சிறு தீயில அவிக்கணும். இதை வந்து விஷக்கடி பட்ட இடத்துல வச்சு கட்டணும் அப்படின்னா 3 நாளில் குணமாயிடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 2 நாளில் சீதபேதி குணமாக என்ன செய்யணும் அப்படின்னா, காலை மாலை 2 வேளையும் 5 கிராம் கருவேப்பிலையை கழுவி சிறிது சிறிதாக வாயில் போட்டு மென்று விழுங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை எது அப்படின்னு கேட்டால் கருவேப்பிலை. ஓகேவா? இதில் வேடு கட்டுதல் அப்படின்னா என்னன்னா, சட்டியின் வாயை மெல்லிய துணியால் மூடி கட்டுதல், அதுக்கு பேரு வேடு கட்டுதல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சள் காமாலை முதலிய நோய்களுக்கு நல்ல மருந்து எது அப்படின்னா கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்றாங்க. கண் பார்வையை தெளிவாக்கி நரையை போக்கும் மூலிகை கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணிக்கு வேற பெயர்கள் இருக்கு, இது ரொம்ப முக்கியம். கரிசாலை, கையாந்தக்கரை, பிருங்கராசம், தேகராசம், இதெல்லாம் கரிசலாங்கண்ணியோட வேறு பெயர்கள். வாய்ப்புண், குடல் புண்ணை குணமாக்கும் மூலிகை எது அப்படின்னு கேட்டா மணத்தக்காளி.
மண்ணத்தக்காளியா?
முசுமுசுக்கை கொடியின் வேரினை பசுவின் பாலில் ஊற வைத்து உலர்த்தி பொடியாக்கி மிளகு பொடி சர்க்கரையோட சேர்த்து உண்டு வந்தால் என்ன நோய் நீங்கும் அப்படின்னா இருமல் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முசுமுசுக்கை கொடியோட வேறு, பசுப்பால், மிளகு, சர்க்கரை. அடுத்தது பல் சார்ந்த நோய்களை குணமாக்க அகத்திக்கீரை வந்து யூஸ் பண்ணுறோம். நினைவாற்றல் பெருகுவதற்கு வல்லாரைக்கீரைன்னு சொல்லியிருக்காங்க. மார்பு சளியை நீக்கும் மூலிகை வேப்பங்கொழுந்து, இது எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது அம்மையால் வந்த வெப்பு நோய் அகல வேப்பிலையை அரைச்சி தடவணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட இந்த நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்படின்ற டாபிக் முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு முக்கியமான ஒரு டாபிக் பற்றி பார்க்கலாம். Thank you.